Ready sir.
வணக்கம். இந்திய 36வது வருடாந்திர மூக்கியல் என்கிற காது மூக்கு தொண்டை மருத்துவத்தின் மூக்கி மற்றும் மூக்கியல் தொடர்பான நோய்கள் பற்றி அறியும் அறிவியல் மருத்துவ கலந்தாய்வு, முதுகலை மருத்துவர்கள் பயில நிகழ்ச்சிகளும் மற்றும் பல புதிய மருத்துவ வளர்ச்சிகளை பற்றி பேசவும் இடம்பெற்றுள்ளன. இந்நிகழ்ச்சி இம்மாதம் 28, 29, 30 தேதிகளில் பிரபல லீ ராயல் மெரிடியன் சென்னை ஹோட்டலில் நடைபெற உள்ளது. இந்நிகழ்வில் 600க்கும் மேற்பட்ட காது மூக்கு தொண்டை மருத்துவர்கள் இந்தியா முழுவதும் மற்றும் 50 டாக்டர்கள் மேல்நாட்டிலிருந்தும் வந்து கலந்து கொள்கிறார்கள். இந்த அமைப்பின் தலைவர் டாக்டர் ரோஹித் சர்மா, செயலாளர் டாக்டர் அஜய் ஜெயின் மற்றும் இந்த மாநாட்டு புரவலர் பத்மஸ்ரீ ஸ்ரீ மோகன் காமேஸ்வரன் அவர்கள் மற்றும் இந்த மாநாட்டு தலைவராகிய நான் டாக்டர் அகிலசாமி, மாநாட்டு செயலாளர் டாக்டர் ஆண்டனி இருதயராஜன் அண்டு மாநாட்டு பொருளாளர் டாக்டர் எம்ஜி ரஜினிகாந்த் மற்றும் ஏனைய தலைவர்கள் மற்றும் மருத்துவ உபகரண மற்றும் மருத்துவ மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் தங்களது புதிய பல கண்டுபிடிப்புகளை செயல்பாடுகளையும் காட்சிகளாக வைத்துள்ளனர். இந்த மருத்துவ மாநாட்டில் திரு Gagandeep Singh Bedi IAS, Additional Chief Secretary to the Government of Tamil Nadu என்ற முக்கிய பிரபலர் சிறப்பு அமைப்பாளர்களும் மருத்துவர்களை வரவேற்று பங்கேற்றுள்ளார். இந்த மாநாட்டில் மூக்கு மற்றும் மூக்கியல் முதல் ஒவ்வாமை, முக அழகு சர்ஜரி வரையிலான பல நோய்கள் பற்றிய அறிவியல் தெளிவும் புதிய மருத்துவ பயன்பாடுகளும் மக்களுக்கு போய் சென்றடையும் என்பது திண்ணம்.
ஒரு நிமிஷம்.
இப்போ காது மூக்கு தொண்டை பிரிவுன்னு காமனாக ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அதில் ரைனாலஜி நோஸ் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குப்பா. அந்த சைனஸ், நோஸ் சைனஸ், அதுதான் வந்து இந்த கருத்தரங்கு, அந்த கான்ஃபரன்ஸுடைய முக்கிய ஒரு பகுதி வந்து. ஸோ காது மூக்கு தொண்டையில் உள்ள நோஸ் பகுதி, நோஸ் அண்ட் சைனஸ் சம்மந்தப்பட்ட மூக்கு வழியாக என்னென்ன ஆப்ரேஷன், மூக்கு வழியாக இன்றைக்கி வந்து கண் ஆப்ரேஷன் பண்ண முடியும், சைனஸ் ஆப்ரேஷன் முடியும், ஸ்கல் பேஸ் ஆப்ரேஷன் முடியும், மூளைக்குள்ளேயும் ஆப்ரேஷன் பண்ண முடியும், ஸ்கல் பேஸ் சொல்லுவாங்க வந்து. ஸோ இந்த கான்ஃபரன்ஸ் தான் இந்த ஆல் இந்தியா ரைனாலஜி சொசைட்டி என்பது. இந்த வந்து 36வது All India Rhinology Society conference முதல் முறையாக தமிழ்நாட்டில் இப்போ தான் நடக்குது, சென்னையில் நடக்கிற வந்து. இது வரைக்கும் தமிழ்நாடுக்கு வந்ததே இல்லை அவங்க வந்து. ஸோ ஆஃப்டர் லாங் 36 வருஷம் கழிச்சுக்கு நாங்கள், நானும் தலைவர் டாக்டர் அகிலசாமியும் சேர்ந்து இணைந்து போராடி இந்த இடத்துக்கு வாங்கியிருக்கோம், இந்த சென்னையில் வாங்கியிருக்கோம். இதுதான் இந்த கான்ஃபரன்ஸ் நாளைக்கு நாளைக்கு நடக்க போது வந்து 36th All India Rhinology Society conference வந்து. இந்த கான்ஃபரன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கீ எப்படி அறுவை சிகிச்சை பண்ணுறது, மூக்குழியாக, கண் குழியும் சரி, சைனஸும் சரி, ஸ்கல் பேஸ் பண்ணுறதுக்கு வந்து நாளைக்கு டாக்டர் ஜானகிராம் கெடாவரிக் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க வந்து இன்ட்ராக்டிவ். அது வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் அங்கேருந்து பண்ணி இங்கே டெலிகாஸ்ட் பண்ணுறோம் வந்து. ஸோ 600 சம டெலிகேட்ஸ் இங்கே வராங்க. ஸோ நேஷ்னல் முழுவதும் வராங்க. ஜம்மு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி முடியும் எல்லாரும் வந்திருக்காங்க. அதே போல் குவஹாத்திலேருந்து வராங்க, பஞ்சாப், ஸோ என்டையர் நேஷன் இந்தியா முழுக்க வந்திருக்காங்க. இன்டர்நேஷ்னல் பார்த்தீங்கன்னா Poland, Italy, Bangladesh,
Somalia, Tanzania, Malaysia,
Somalia, Thailand, Singapore, Malaysia, பல நாடுகளிலிருந்து சிறப்பு காது மூக்கு தொண்டை ரைனாலஜிஸ்ட் சொல்லுவாங்க. அதான் மூக்கில் ஸ்பெஷலைஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரிவுலேருந்து வர்றாங்க. அவங்க வந்து அவங்களுடைய சிறப்பு அம்சங்கள் வந்து அவங்களுடைய நவீன முறைகள் எப்படி ஆப்ரேஷன் பண்ணதை பற்றி இங்கே விளக்குரைகள் பண்ண போகிறாங்க வந்து. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கெடாவரிக் டெமான்ஸ்ட்ரேஷன் ஒரு சிறப்பு ஒரு பிரிவு இருக்குது. ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் ஒரு பிரிவு இருக்குது. ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்னா இந்த புதுசாக காது இஎன்டி டாக்டருக்கு வந்து எப்படி வந்து ட்ரைனிங் எப்படி கற்றுக்கிறதுக்கான அந்த hands on training, micro debrider ஒரு டெக்னிக் இருக்குது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா கோஆபுலேஷன் டெக்னாலஜி புதுசாக வந்திருக்கு. அதே அந்த டிஷ்யூவை கட் பண்ணி அதை உறிஞ்சி ரத்தம் இல்லாமல் பிளட்லெஸ் சர்ஜரிஸ் அந்த மாதிரி கோஆபுலேஷன் எப்படி பண்ணுறதுன்னு ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் பண்ணியிருக்கோம். அலர்ஜி எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்னு அலர்ஜிக் ஸ்கின் டெஸ்ட், ஸ்மெல் இல்லாதவங்களுக்கு எப்படி ஸ்மெல், நவீன முறையில் எப்படி ஸ்மெல், என்ன ஸ்மெல் இல்லை அது ஆல்ஃபேக்ஷன் டெஸ்ட் பண்ணுறோம். மூக்கடைப்புன்னா ரைனோ மேனோமெட்ரின்னு ஒரு புது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்திருக்கு, அதை பற்றி விளக்குறை பண்ணுறோம். அடிபட்டா ஃபேஷியல் ட்ராமா பட்டுச்சுன்னா எங்கே அடிபட்டிருக்கு, அது எப்படி ஆப்ரேஷன் பண்ணுறது, அதுக்கு ஒரு பிரிவு இருக்கு வந்து. ஸோ ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் இப்படி ஒரு 7 பிரிவுகள் நாங்கள் நடத்துகிறோம் வந்து. அது வந்து யூஸ்வலாக 5:30லேருந்து 7:30 6:30 முடியாது பண்ணக்கூடிய ப்ரோக்ராம் வந்து. தென் நிறைய பெரிய டாக்டர்ஸ்க்கு நிறைய ஒரேஷன் கொடுக்குறாங்க. அவங்க வந்து அரை மணி நேரம் பேசுவாங்க எப்படி பண்ணுறதுன்ட்டு. அதுக்கு சோம சுப்பிரமணியன் வேற சார் ஒரேஷன்ஸ் வந்து
இத்தாலியிலேருந்து ப்ரொஃபஸர் டஸ்கா, அப்புறம் வந்து ப்ரொஃபஸர் துளசிதாஸ்.
டஸ்கா, துளசிதாஸ் வந்து நம்ம சென்னையில் இருக்க துளசிதாஸ் அவர் ரொம்ப சீனியர் இஎன்டி டாக்டர் வந்து ரைனாலஜி ஸ்பெஷலிஸ்ட், அவர் விளக்குறை தராரு. நிறைய கீனோட் லெக்சர்ஸ் கொடுக்குறோம். நிறைய டாக்டர் வந்து பேனல் டிஸ்கஷன் ஒரு முறை இருக்குது. அதில் வந்து அவங்க ஒரு மாடரேட்டர் டாக்டர் இருப்பாங்க. எப்படி ஒவ்வொருத்தவங்களும் எப்படி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க, அது மாதிரி சேலஞ்சஸ் பண்ணுறாங்கன்ட்டு ஒரு 7 பேனல் டிஸ்கஷன் வச்சுருக்கோம் வந்து. தென் வந்து award section, even junior ENT டாக்டருக்கும் சரி, சீனியர் இஎன்டி டாக்டருக்கும், போஸ்ட் கிராஜுவேட்ஸ் படிக்கின்ற இஎன்டி டாக்டருக்கும் இது எப்படி வந்து அவார்ட் செக்ஷன் அவங்களுடைய திறமையை காட்டுறதுக்கான ஒரு அவார்ட் செக்ஷன் வச்சிருக்கோம் வந்து. குவிஸ் காம்படிஷன் வச்சிருக்கோம். தென் ஃப்ரெண்ட்ஷிப் கெட் டுகெதர் அது மாதிரி செலிப்ரேஷன், ஃபைனலாக வந்து ஒரு டின்னர் வச்சிருக்கோம், ஃபேக்கல்டி டின்னர், காலா டின்னர் வச்சிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு மெகா ஈவெண்ட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சென்னையில் பண்ணுறோம், தமிழ்நாட்டில் பண்ணுறோம். After 36th All India Rhinology Society conference வந்து நான் முக்கியமாக வந்து நாட்டில் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் போட்டி போட்டு
36வது மீன்ஸ் எவரி வருடமும் ஒரு ஒரு தடவை நடக்கும். இந்த 36 தடவை நடந்ததுல அதிகப்படியாக கலந்து கொள்றது முதல் தடவை அதிக நம்பர் இந்த மாநாட்டில் தான்.
இது சிறப்பு அம்சம். இதான் first time in Tamil Nadu. Second வந்து இன்டர்நேஷ்னலி நிறைய கண்ட்ரிலேருந்து டாக்டர்ஸ் வந்திருக்காங்க, வர்றாங்க.
Chennai
ஸோ அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை
எந்த மாநாட்டிலையும் இல்லாத அளவுக்கு 50 வெளிநாட்டவர்கள் கலந்து கொள்கிறார்கள்.
இதுதான் ஒரு கான்ஃபரன்ஸோட அம்சங்கள் வந்து. ஸோ நம்ம எஸ்எல் டாக்டர் ரஜினிகாந்த், நம்ம பிரசிடென்ட் அகிலசாமி, செக்ரட்டரி டாக்டர் ஆண்டனி எம்எம்ஸ்ல இருக்காங்க வந்து. ஸோ இதுக்கு எல்லாமே மூல காரணம் நம்ம டாக்டர் பேட்டன் நமக்கு இருக்கா மோகன் காமேஸ்வரன் மெர்ஃப்லேருந்து எங்களுக்கு வந்து உறுதுணையாக எல்லாத்துக்கும் ஒரு கமிட்டி ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்துக்கும் உறுதுணையாக ஹெல்ப் பண்ணக்கூடிய டாக்டர் வந்து மோகன் காமேஸ்வரன் வந்து.
சார், இப்போ ஒவ்வாமையினால சில டிசீஸ் வந்து சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம்,
சில பேருக்கு வந்து சீ ஃபுட்டு, ப்ரானு, இந்த மாதிரி நண்டு இது மாதிரி சாப்பிட்டாக்கா வீக்கம் வருது ஒரு மாதிரி.
ஆமாம், கரெக்ட்.
அது எதனால் வருது? சில பேருக்கு அலர்ஜி.
அதுதான் அலர்ஜியோட ஒரு ரியாக்ஷன் தான் அப்படி வருது. சிலருக்கு வந்து மூக்கை பொறுத்தளவில் மூக்குலேருந்து தண்ணியாக கொட்டுறது, தும்மல் வருது, மூக்கு அடைக்கிறது, அருகே நமைச்சல் எடுக்கிறது.
சில பேர் பிளாக் ஆகும் ஒரு இடம்லாம் சில. ம்
இதுக்கு வந்து நாங்கள் நவீன வைத்தியங்களும் இருக்குது.
ம்
வெறும் மூக்கில் மட்டும் அலர்ஜி எடுத்தோன்னா அதுக்கு சில பெர்மனன்ட் கியூர் கொடுக்குற சர்ஜரியும் இருக்குது. சிலது வந்து ஸ்கின் ப்ரிக் டெஸ்ட்னு சொல்லுவோம். ஊசி போட்டு என்னென்னு கண்டுபிடிச்சி அதுக்கு தக்கன நாக்கு கடியில் மருந்து ஒரு லாங் பீரியட் வச்சோன்னா அந்த பொருள்லேருந்து சென்சிட்டிவ் ஆகிடும்.
போதும் கோபால்ண்ணா, கோபால்ண்ணா, கான்செப்ட் மாறிடும், வேணாம் போதும்
ஸோ இந்த அலர்ஜின்னு ஸ்பெஷாலிட்டி இப்போ வந்து இதுலேயும் ரைனாலஜியில் ஒரு சப் ஸ்பெஷாலிட்டி உருவாக்கியிருக்கு வந்து. அது அலர்ஜி வந்து அதுக்கு பேசிக்காகவும் ட்ரீட் பண்ண முடியும். இன்னைக்கு லெவலில் ரொம்ப ஹைலி அட்வான்ஸ் முறைகள் இருக்குது. அது என்ன அலர்ஜின்னு அதை கண்டுபிடிச்சி அதுக்கான இம்யூனோ தெரப்பி முடிய இருக்குது வந்து. ஸோ அதெல்லாம் ஷேர் பண்ணுறதுக்கான டாக்டர்ஸ் தான் பேசுகிறாங்க, பயாலஜிக்ஸ் பற்றி பேசுகிறாங்க, இம்யூனோ தெரப்பிலாம் பேசுகிறாங்க. ஸோ இது வந்து சிம்பிள் நம்ம அலர்ஜிக்கான ரெடிமேடாக மாத்திரையே இருக்குது. அதை போட்டு கேட்காதவங்களுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ் இருக்குது. அதுக்கு ஒரு ரத்த டெஸ்ட் பண்ணி என்ன கண்டுபிடிக்கலாம், அதுக்கடுத்து அலர்ஜி ஸ்கின் டெஸ்ட் பண்ணி என்ன அலர்ஜி கண்டுபிடிக்க முடியும், தென் இமேஜிங் ஸ்கேன் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்கு ப்ராப்பரான சிம்பிள் ட்ரீட்மெண்ட்டாக அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்டாக எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் போக போகிறது கிடையாது. ஸோ பேசிக்காக ட்ரீட்மெண்ட் உண்டு. அதில் கேட்காதவங்களுக்கு அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் லேட்டஸ்ட் என்ன வந்திருக்கோ அதுவும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண தான் போகிறோம் வந்து.
இப்போ அதே சமீபத்தில் த்ரோட் கேன்சர் வருது சார். இப்போ அது எதனால் வருது?
இது இந்த இதில் நாங்கள் த்ரோட்டை பற்றி நாங்கள் பேச போகிறது இல்லை. இது முற்றிலும் மூக்கு சம்பந்தப்பட்டது, சைனஸ் சம்பந்தப்பட்டது, அலர்ஜி மற்றும் மூக்கு
சைனஸ் சம்மந்தப்பட்டது, கண்குழி, ஸ்கல் பேஸ்.
போதும் கோபால்ண்ணா.
வழியாக மூளைக்கு ஆப்ரேஷன் பண்ணுறது, இன்னும் மூக்கு அழகுபடுத்துகிற சர்ஜரி, மூக்கு எலும்புகள், மூக்கு சுற்றி உள்ள எலும்புகள் உடைவுகள் சரிப்படுத்துறது, இதெல்லாம் இதில் கலந்தாகும்.
நீங்கள் கேட்குற கேள்வி த்ரோட் கேன்சர் காமனாக வரக்கூடியது வெத்தலை, புகையிலை, ஸ்மோக்கிங், ட்ரிங்க்ஸ் தான் காமன் இன்னைக்கு
ஆமாம், இல்லை அது
அண்டு
லெவலில்.
யூஸ் பண்ணலாம் கூட வருது சார்.
இந்த மாநாட்டில் மூக்கில் வரக்கூடிய கேன்சர் பற்றி பேசுவோம்.
கெட்ட பழக்கமே இல்லாதவங்க கூட வருது.
சார், இப்போ சர்ஜரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரோபோட்டிக் வந்து நிறைய இதில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து அதுக்கான அட்வான்டேஜ் இது வந்து.
ஆமாம் சார்.
மூக்கில் வந்து இன்னும் நாங்கள் ரோபோட்டிக் இன்னும் அது யூஸ் பண்ணலை. ஆனால் ஈண்டியில் மற்ற இடங்களில் தொண்டைக்கெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
இப்போதைக்கு ரோபோட்டிக் சர்ஜரி வந்து கழுத்தில் நிறைய பண்ணி தைராய்டு கேன்சருக்கு பண்ணுறோம்.
மூக்குல இல்லை.
டிரான்ஸ் ஓரல் வாய் வழியாக ஈவன் இந்த தைராய்டு கேன்சர் வந்து பண்ண முடியும். அதுக்கு அந்த ரோபோட்டிக் கழுத்து சம்மந்தப்பட்டது. நாக்கு ஓரல் கேவிட்டி வாய்க்குள்ளே நீங்கள் கேட்குற த்ரோட் கேன்சர்னு சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து ரோபோட்டிக் பண்ணுறோம்.
மூக்கு வழியாக ஆல்ரெடி எண்டோஸ்கோப் முறை இருக்குது. அது கேமரா டெக்னிக் தான் வந்து. அதில் 200 technique, 400 technique. அது வந்து ஒரு சின்ன, அது பெரிய கேமரா உள்ள கொண்டு போக முடியாது. சின்ன மைனூட் 4 மில்லிமீட்டர் தான் போக முடியும். இது வந்து ரோபோட்டிக் வந்து ஒரு 10 மில்லிமீட்டர் டயமீட்டர் உள்ள ஒரு கேமரா தேவைப்படுது. ஸோ அது வந்து மூக்குள்ளே போகாது. ஸோ அதான் இது இன்னைக்கு லெவல் வந்து ஃபியூச்சரில் வரலாம், ரோபோட்டிக் வரலாம், வந்து சைனஸ்க்கு வரலாம். இப்போதைக்கு வந்து காமனாக பண்ணக்கூடிய ரோபோட்டிக் சர்ஜரி வந்து தொண்டைக்குள்ளேயும் கழுத்துக்குள்ளேயும் பண்ணிட்டு இருக்கோம் வந்து.
சார், இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜி மூலமாக அந்த அனலைஸ் வந்து இப்போ நிறைய இதில் பண்ணுறாங்க, கிட்னி ப்ளஸ் அந்த இதுக்கு எல்லாமே. அதுக்கு இன்னும் நம்ம இதில் இருக்குங்களா?
ரைனாலஜிலையும் நிறைய ஏஐ டெக்னிக்ஸ் இருக்குது. அதை பற்றி இந்த மாநாட்டில் பல கருத்தரங்குகள் நடைபெறும்.
டிஸ்கஷன்.
அது வந்து ஏஐ டெக்னாலஜி வந்து டயக்னோசிஸ்க்கும் யூஸ் பண்ணுறோம், அப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்கும் யூஸ் பண்ண முடியும் வந்து. சம்டைம்ஸ் இது ஒரு ஸ்கேன் பண்ணுறோம், இது என்ன வியாதின்னு தெரியாமல் அது we are using AI technology அது மாதிரி பண்ணிட்டு தான் இருக்கோம் வந்து.
AI
ட்ரீட்மெண்ட் முறைகள் என்ன பண்ணலான்னு டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு ஏஐ முறைகள் இருக்குது. சர்ஜரிலையும் நம்ம நிறைய டெக்னாலஜி கொண்டு வரோம் வந்து. பட் எல்லாம் இது வந்து ட்ரையல் பேஸ் தான் இருக்குது அந்த ஏஐ டெக்னாலஜி வந்து.
அதான் அதுக்கான டிஸ்கஷன்ஸ் வந்து.
ஈவன் இந்த 3 டேஸில் யாரெல்லாம் வராங்க?
எல்லா காலேஜிலும் வராங்க. மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்லேருந்து, காஷ்மீர்லேருந்து கூட வந்துட்டு வராங்க வந்து, குவாஹாட்டியில் வராங்க. ஸோ காலேஜ் வந்து
மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்னா அதாவது காது மூக்கு தொண்டை பயிலும் போஸ்ட் கிராஜுவேட்ஸ், அதாவது முதுகலை பட்டம் படிக்கிற மாணவர்கள்.
இஎன்டி ஒன்லி. ஸோ இது வந்து இப்போ இஎன்டியில் இது வந்து ஒரு அதுல ஸ்பெஷாலிட்டி நோஸ் சைனஸ்ன்றது. அதில் இன்ட்ரெஸ்ட் உள்ள பிஜிஸ் வருவாங்க, போஸ்ட் கிராஜுவேட் வராங்க வந்து.
மற்றபடி இளம் டாக்டர்கள், வயதான முதுகலை டாக்டர்கள் எல்லாருமே கலந்து கொள்றார்கள்.
சார், இந்த சைனஸ் ப்ராப்ளம் வந்து இப்போ கொரோனாவுக்கு முன்னாடி அதிகமாக இருந்துச்சுன்னா இல்லை அதுக்கப்புறம் அதிகமாக?
கொரோனாக்கு பிறகு சைனஸ் ப்ராப்ளம் ரொம்ப ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. நான் வந்து கொரோனா பிறகு வந்து இது வந்து மெயினாக வந்து கொரோனா வைரஸ் வந்து மூக்கில் தான் பாதிப்பு ஏற்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு அந்த காலத்து டயத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்மெல் இல்லாமல் போயிட்டாங்க. நோஸில் வந்து ஆல்ஃபேக்ஷன் அது ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, ஸ்மெல் இல்லை. அதனால பல பின் விளைவுகள், அதில் ஸ்மெல் இல்லாதனால சைனஸ் ப்ராப்ளம் நிறைய காமனாக இதுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டாக, கொரோனாக்கு முந்த கொரோனா பின்னாடி உள்ள சைனஸ் ப்ராப்ளம் அதிகமாக நம்ம வந்து ஸ்டடி ஆராய்ச்சி பண்ணல, பட் பார்த்தோம்னா அதிகமாக தான் இருக்குது வந்து. ஏன்னா ரீசன் வந்து கொரோனா வைரஸ் வந்து ஒரு வைரல் வைரஸ் வந்து அது வந்து மெயினாக வந்து ரெஸ்பிரேட்டரி வைரஸ். ஸோ அப்பர் நம்முடைய மூக்கு வந்து ஒரு ரெஸ்பிரேட்டரி, அது மூக்கு வழியாக தான் அந்த ஏர் போய் தொண்டைக்குள்ளே போய் லங்ஸ் போகுது. ஸோ ஃபஸ்ட்டு டேமேஜ் பண்ணுறது நோஸ் அண்ட் சைனஸ் தான் வந்து.
சார், தமிழ்நாடு.
ஈவன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா கரும்பூஞ்சி நோய்னு நோய் வந்துச்சு, மியூகார்மைகஸ். அது வந்து மூக்குல இருந்து கண்ணுல இருந்து மூளைக்கு முடியே பரவ வச்சது. அதனால நிறைய பின்விளைவுகள் வந்துச்சு.
எலும்புகள்லாம் நிறைய அரிக்க தொடங்கி அதுக்கு பிறகு நாங்கள் அறுவை சிகிச்சை மூலம் குணப்படுத்தினோம்.
பட் அந்த வைரஸ் வந்து யூஸ்வலாக அந்த அப்பயே போயிடுச்சு வந்து. அதோட பின் விளைவுகளால கொஞ்சம் இம்யூனிட்டி குறைபாடு நிறைய பேஷண்ட்க்கு இருந்தது. அதனால பின் விளைவுகள் சைனஸ் ப்ராப்ளம் நிறைய வந்துட்டு தான் இருக்காங்க. பட் அவ்வளோ ஒன்றும் இப்போதைக்கு அந்த வைரஸோட இம்பாக்ட் கிடையாது. பட் இது வந்து காமனாக வரக்கூடிய வியாதிகள் தான் வந்து.
சார், மூக்கில் வர பிரச்சனைக்கான அறிகுறிகள் என்ன பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும்.
Okay okay sir.
மூக்கடைப்பு, தும்மல், வாசனை கம்மியாக இருக்கிறது, சிலருக்கு மூக்கில் ரத்தம் வருது, இதுதான் காமனாக. தும்மல், தலைவலி, முகத்தில் பாரம் அண்டு வலி, இதெல்லாம் வரும் சைனஸ்.
இப்போ நிறைய
Thank you sir.
Sir, Tamil Nadu sir, last கேள்வி. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு உங்கள் இதோட சப்போர்ட் எப்படி சார்?
இந்த மாநாட்டுக்கு நேஷனல், அதாவது ஆல் இந்தியா ரைனாலஜி சொசைட்டி, அகில இந்திய மூக்கியல் சொசைட்டியும், தமிழ்நாடு காது மூக்கு தொண்டை சொசைட்டியும் அண்டு சென்னை காது மூக்கு தொண்டை சொசைட்டியும் சேர்ந்து ஒருங்கிணைத்து இந்த மாநாட்டை நடத்துகிறோம்.
மருத்துவத்துறைக்கு இந்த மாநாட்டால் ஏதாவது பயன்கள் இல்லை மற்ற ஹாஸ்பிட்டலுக்கு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு இதனால் ஏதாவது பயன்கள் ஏதாவது இருக்குங்களா?
இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் தான் கெடாவரிக் முறைகள் பண்ணுறோம். வந்து ஒரு எப்படி அறுவை சிகிச்சை பண்ணுறதுன்ட்டு வந்து இது வந்து சொல்லித்தரோம்.
கடாவர்னா வந்து
வந்து நம்ம பிஜி போஸ்ட் கிராஜுவேட் டாக்டருக்கு வந்து அந்த மூக்கில் என்ன எப்படி பண்ணுறது, பேசிக்லேருந்து அட்வான்ஸ் நீ லேட்டஸ்ட் என்ன பண்ண எல்லாமே கற்றுக் கொடுக்குறோம் வந்து. ஸோ இது வந்து எல்லா மெடிக்கல் காலேஜுக்கு இல்லாமல் இது வந்து டீச்சிங் போயிட்டு தான் இருக்கு வந்து. ஸோ கவர்மெண்ட்டுக்கு இதன் முறை வந்து எங்களுடைய புது அணுகுமுறைகளில் வந்து நாங்கள் சப்மிட் பண்ணுறோம் தான் வந்து.
Okay.
Thank you. Okay sir.
நீங்கள் ஏதாவது அறிவிப்பு கொடுக்கணும்னா கொடுத்துருங்க சார்.
இந்த மாநாட்டோட தீம் அதை எப்படி சொல்கிறது, freedom to breathe easy and smell well. நாங்கள் வந்து இதன் மூலம் எல்லாரும் நல்லா மூச்சு விடணும், மூக்கால் நல்ல வாசனையை உணரலாம், ஏன்னா வியாதிகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு பண்ண வச்சு இதெல்லாம் நல்லபடியாக மூக்கால் நல்ல ஒரு சுவாசமும் அண்டு நல்ல ஒரு மூக்கில் ஸ்மெல் பண்ணுற உணர்ச்சி.
ஸோ பப்ளிக் நம்ம என்ன அட்வைஸ் பண்ணுறோம்னா வந்து இந்த கான்ஃபரன்ஸ் மூலமாக, ஸோ நோஸ்லேயும் சரி சைனஸ்லேயும் சரி பேசிக் பிரச்சனை சின்ன தும்மல்லேருந்து வரலாம், அது மூக்கில் தண்ணி அலர்ஜினால வரலாம். அதே போல் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கலாம், லைக் சிஎஸ்எஃப் மூளை நீர் கசி கூட வரலாம், சிஎஸ்எஃப் லீக் வந்து. ஸோ இந்த மாதிரி ஒரு தும்மல் இருக்குது, மூக்கில் தண்ணி வந்து தலைவலி இருக்கும் பொழுது நீங்கள் பேசிக் டாக்டர்கிட்ட பார்க்கும் பொழுது அதுக்கடுத்து அது குணமாகலைன்னா நம்முடைய ஸ்பெஷலிஸ்ட் இஎன்டி காது மூக்கு தொண்டை நிபுணர் இருக்கும். அதில் நிறைய பேர் ரைனாலஜி ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து என்ன அட்வைஸ் பண்ணால் ஒரு ஏர்லியஸ்ட் முறையில் அவங்க வந்து நம்மகிட்ட வந்தாங்கன்னா அவங்களுடைய தீர்வு வந்து சிம்பிளாக இருக்கும். அது தீர்வு லேட்டாக இருக்கும்போது தீர்வு வந்து ஒரு காம்ப்ளிகேட்டாக இருக்கும். அதான் வந்து ஸோ வந்து பப்ளிக் அவேர்னஸ் வந்து ஸோ தும்மல், மூக்கில் தண்ணி வருது, தலைவலி, மூக்கடைப்பு, கண் வீக்கம், கண்ணுடைய தள்ளுறது, ஸோ வாமிட்டிங், இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் காது தொண்டை நிபுணர்களை ஆலோசிக்கணும்னு அட்வைஸ் பண்ணிக்கோங்க.
Okay sir.